மோகம் 7. மதுமதி என்று கோபமாக அழைத்த மித்ரனை கண்டு ஏன் கோபப்படுறாங்க, என்னாச்சு என்று நினைக்கும் போதே அவளை நெருங்கி அவள் கையை பிடித்து தங்கள் அறைக்கு இழுத்து கொண்டு போனான். அறைக்கு வந்ததும், என்ன ஆச்சு அத்தான், ஏன் இவ்வளவு கோபம்? உனக்கு அறிவு இருக்கா மது என்று ஆத்திரமாக கேட்டான். ஏன் அத்தான் என்று பாவமாக கேட்டாள். என்ன ஏன் அத்தான், நீ எதுக்கு வேலை செய்யற? நீ வேலை செய்ய சொன்னா 1000 ஆளுங்க இருக்கும் பொழுது நீ ஏண்டா மதுமா வேர்த்து விறுவிறுக்க வேலை செய்யணும் என்றதும் அவளுக்கு உருகி போயிற்று. அதுவும் இல்லாம வேலையாட்கள் கூட அதிகமா பேச்சு வச்சுக்க கூடாதுடா என்று நாசுக்காக கூறினான். இல்ல அத்தான், அந்த அண்ணா தான் உதவி பண்றேன்னு சொன்னாங்க என்று வெகுளியாகச் சொன்னாள். அது இல்லடா மதுக்குட்டி, யாரு எப்படின்னு நமக்கு என்ன தெரியும்? அதுவும் இல்லாம வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற ஆளு நீ. அதான்டா மது, தெரியாதவங்க கிட்ட அதிகமா பேச்சு வச்சுக்க கூடாது, சரியா? ஆ சரியத்தான். அதுவும் இல்லாம நீ எந்த தப்பான எண்ணத்தோடும் பேச மாட்ட. ஆனால் உன்கிட்ட பேசுறவங்களும் அப்படி இருக்கணும்ல. அவங்க தப்பான நோக்கத்தோட பேசினா நமக்கு எப்படி தெரியும்? அப்புறம் வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கும் அது தப்பாதான் தெரியும், சரியா என்று சின்ன குழந்தைக்கு சொல்வது போல் சொன்னான். சரியத்தான் என்று சொன்னவள் தன் மேல் அக்கறை காட்ட தன் அத்தான் இருக்கின்றான் என்ற சந்தோஷத்தில் அவனை இழுத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். என்ன மதுக்குட்டி கன்னத்துல குடுக்குற, எனக்கு இங்க வேணும் என்று தன் உதட்டை குவித்து காட்டினான். போங்க அத்தான், நான் மாட்டேன் என்று அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளினாள். ஐயோ அத்தான், உங்க சட்டையில மண் ஒட்டிடுச்சு, அச்சோ என்று சொல்லி அதே கையால் துடைத்தும் விட்டாள். மது, நீ கரையை துடைக்கிறன்னு இன்னும் அழுக்காக்குற என்று சிரித்தான். ஐயோ என்று அவளும் சிரித்து கொண்டு அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். மது, ரெண்டு பேரும் சேர்ந்து குளிப்போமா? கள்ளப்பூனை ஒரு கேப் கிடைத்தாலும் விடக்கூடாதென்று நினைத்தான் போல. அதெல்லாம் வேண்டாம் அத்தான். அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அலேக்காக தூக்கியவன் குளியலறையில் இறக்கிவிட்டு ஷவரை திறந்து விட்டான். அத்தான், நீங்க வெளியே இருங்க, நான் குளிச்சுட்டு வரேன். அவள் சொல்லும் போதே சேலையை உருவி போட்டிருந்தான். அத்தான் ப்ளீஸ் அத்தான் என்று சுவற்று பக்கம் திரும்பி நின்று கொண்டவள் வெறும் பாவாடை ரவிக்கையுடன் அப்படியே அவள் மீது சாய்ந்து சுவற்றோடு அழுத்தியவன், மதுமா திரும்புடி என்று அவள் பின் கழுத்தில் முத்தமிட்டான். கூச்சம் தாங்காமல் திரும்பியவள் பேரம் பேச ஆரம்பித்தாள். அத்தான், இப்போ வெளியே போனா நைட்டு 2 திராட்சை பழமும் தருவேன். அவளை பார்த்து சிரித்தவன், நீ தர வேண்டாம், நானே எடுத்துப்பேன் என்று அவள் நெஞ்சில் முட்டினான். பின்பு அவள் கெஞ்சவும், சரி இரு, நான் குளிச்சுட்டு போறேன். ஐயோ வேண்டாம் அத்தான். நான் உன்னை போல வெக்கமெல்லாம் படமாட்டேன் மதிக்குட்டி என்று அவன் சட்டையை கழட்டினான். அவன் சட்டையை கழட்டவும் இவள் திரும்பி நின்று கொண்டாள். பின்பு எந்த சத்தமும் வரவில்லை என்றதும் ஓரக்கண்ணால் பார்த்தாள். ஓய் கள்ளி, இங்கென்ன பார்வை என்று அவளை பின்னால் இருந்து அணைத்தவன், குளிச்சுட்டு வா, நான் போறேன் என்று முத்தமிட்டு விட்டு சென்றான். அவன் வெளியே சென்றதும் பிடித்து வைத்திருந்த மூச்சை விட்டாள். பின்பு அவள் குளித்து முடித்து டவலுடன் வெளியே வந்தாள். அங்கேயே நின்றிருந்தான் போல. வந்து அள்ளிக்கொண்டான். அத்தான், என்ன அத்தான் இப்படி பண்றீங்க? எப்படி பண்றேன்? என் பொண்டாட்டிய நான் தூக்கினது தப்பா? இது என்னடா மித்ரனுக்கு வந்த சோதனை? ஏதோ வேற யாரையோ தூக்கின மாதிரி சொல்ற? ஓ, வேற யாரையோ தூக்குற ஐடியா உங்களுக்கு இருக்கா என்று மிரட்டையவள், என்னை தவிர வேற யாரையும் தொடக்கூடாது அத்தான், எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்களும் என்னை விட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? 2 நாட்கள் கூட ஆகவில்லை தான் அவனை பார்த்து. ஆனால் இனி அவன் இல்லாமல் இருக்க முடியாது என்று தோன்றியது. அன்பு காட்ட யாருமே இல்லாமல் அன்புக்காக ஏங்கி தவித்தவள் அன்பின் மொத்த உருவமாய் உனக்கெனவே நான் என்று வந்து நின்றவனை அப்படியே இறுக பிடித்து கொண்டாள். உன்னை விட்டுட்டு எங்க போக மாட்டேன்டா என்று அணைத்து கொண்டான். சரி, புடவை கட்டலையா? இப்படியே அணைச்சிக்கிட்டே எவ்வளோ நேரம் இருக்கிறது? திராட்சை பழம் சாப்பிடலையா என்று இவளே கேட்க, சூப்பர் மதுகுட்டி, நல்ல முன்னேற்றம் என்று அவளை சிலாகித்தவன் தன் வேலையை ஆரம்பித்தான். அப்புறம் என்ன, இன்னொரு திராட்சை பழமும் பெருசாயிடுச்சுன்னு புகார் வாசித்தாள். ஆனால் இந்த சந்தோஷம் நாளை நிலைக்குமா? வான்மதி தன் தாயிடம், நான் கிளம்புறேன், தயவு செஞ்சு சென்னைக்கு போய் அசிங்கப்பட்டு வராத. ஏன்னா நீ கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டேன்னு மாமாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால்தான் உன் வேலையெல்லாம் அங்க போய் காட்டாத, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவ என்று சொல்லி கொண்டிருந்தவள் தன் தாயை நெருங்கி கைகளை பிடித்து கொண்டு, மா, அக்கா பாவம்மா, உன் கூட இருந்த வரைக்கும் அவ நிம்மதியா இல்லை. சரி, உனக்கு தொந்தரவா இருந்தா சுமையா இருந்தா என்று நீ நினைச்சாலும் அவ இங்க இருக்கிற வரைக்கும் மாடு மாதிரி உழைச்சிருக்கா. நீ அப்பொழுதும் அவளை அடிச்சிருக்க, திட்டிருக்க, ஆனா அவ ஒண்ணுமே பேசினதில்ல. ப்ளீஸ்மா, அவ இப்போ இங்க இல்ல. உனக்கு எந்த வேலையும் வைக்காம மாமா வந்து கூட்டிட்டு போயிட்டாரு. சரிடி, சொன்னதே எத்தனை தரம் திரும்ப திரும்ப சொல்லுவ? இப்படியே இருந்தா உன்னை கட்டிக்க போறவன் காதுல பஞ்ச வச்சுட்டு தான் சுத்துவான். அந்த பாவப்பட்ட பிறவி எங்க இருக்கோ யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும் அந்த பாவப்பட்ட பிறவி லண்டன்ல இருக்குன்னு. சரி, நான் கிளம்புறேன். சரி, போயிட்டு ஃபோன் போடு. ஒரு வாரம் ஓடியிருந்தது. மித்ரன் மதியிடம் சொல்லிக்கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பிவிட்டான். கிருஷ்ணா புறப்பட்டதும் சனா, மதியிடம், கோயிலுக்கு வரியாடா, போயிட்டு வரலாம். இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் வீட்டிலையே இருக்கவா? சரிடா, டேப்லெட் தரேன் வா, போட்டுட்டு பாடு. ம். மித்ரன் கிட்ட சொன்னியா? இல்லை அத்தை, சொல்லியிருந்தா விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் எதுவும் சொல்லலை. ம், ஆமாண்டா, ஜெர்மனிலேருந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பற்றி பேச வர்றதா உங்கள் மாமா கூட சொல்லிட்டு இருந்தார். ம், ஆமா அத்தை, அத்தானும் அதை தான் சொன்னாங்க. சரிடா, நான் ரமேஷை கூட்டிட்டு கிளம்புறேன், நீ ரூமுக்கு போ. சரி அத்தை என்று தன் அறைக்கு வந்தவள் மாத்திரையை போட்டு சிறிது நேரம் தூங்கினாள். ஒரு மணி நேரம் கழித்து மதிய சமையலுக்கு மெனு செல்ல கீழிறங்கியவளை கர்ண கொடூரமான ஒரு குரல் அழைத்தது. வெண்கல பானையை உருட்டினா ஒரு சத்தம் வருமே, அதை விட மோசமா, ஏய் இங்க வா. மித்ரன் இருக்கும்போது சொல்லிப்பாரு, வாயை உடைச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். பிச்சைக்காரிய வீட்டில் வச்சா இப்படித்தான். நல்ல தூக்கமா? மித்ரன் யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு சொன்னப்ப சரி பொண்ணு அழகா இருப்பா, சொத்து சுகமா இருப்பான்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தால தெரியுது கருப்பா இருக்க, அப்படி என்னடி உன்கிட்ட இருக்கு மித்ரன் உன்கிட்ட மயங்க என்று கேவலமாக பேசினாள். நல்லா பணக்காரனா பார்த்து வளைச்சு போடுன்னு உங்க ஆத்தாக்காரி சொன்னாளா என்றதும் மதிக்கு பொல பொலவென கண்ணீர் கொட்டியது. அவள் அழுததை பார்த்திருந்தால் வேறு ஒருவராக இருந்தால் எதுவும் சொல்லாமல் போயிருப்பார்கள். ஆனால் இந்த பூதம் அவளை விடவில்லை. மித்ரன் எவ்வளவு பெரிய பணக்காரன்னு தெரியுமாடி உனக்கு? அவனுக்கு பொண்ணு கொடுக்க கியூல பணக்காரங்க வரிசை கட்டி நிக்கிறாங்க. அவனையும் உன்னையும் சேர்த்து கண்ணாடியில பார்த்திருக்கியா? என் அண்ணன் மகன் கால் தூசிக்கு பெறமாட்டேன், நீ எல்லாம் அவனோட பொண்டாட்டி. சி. மதி மனதிற்குள், அத்தான் வாங்க அத்தான் ப்ளீஸ், இந்த அம்மா என்னென்னமோ செய்கிறாங்க பேசுகிறாங்க, என்னால் தாங்க முடியல என்று மனதோடு அவனிடம் பேசியவள் அழுது கொண்டே இருந்தாள். இப்ப கூட 1000 கோடி பெருமானமுள்ள ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணதான் போயிருக்கான். 1000 கோடிக்கு எத்தனை ஜீரோன்னு தெரியுமாடி உனக்கு? இந்த அண்ணா அன்னைக்கு புத்தி எங்க போச்சு என்று பேசிக்கொண்டிருந்தவர், போதும் நிறுத்து வசந்தா என்ற குரலில் திரும்பி பார்த்தாள். என் வீட்டுக்கு வந்து என் மருமகளை திட்டுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. மித்ரன் அவளை கல்யாணம் பண்ணினா அது அவனோட விருப்பம், அதுல நாம யாரும் தலையிட முடியாது என்று கூறினார். வேறு யாராக இருக்க முடியும்? ராதாகிருஷ்ணன் தான். அதில்லனா ஒரு அன்றாடங்காட்சியை போய் என்று சொல்ல வருவதற்குள் தன் கைகளை காட்டி அவள் பேச்சை தடுத்து நிறுத்தியவர், மதுமதி இப்போ மித்ரனோட பொண்டாட்டி.
அவள் முன்னாடி யாரா வேணா இருந்துட்டு போகட்டும். ஆனால் இப்போ பிஸ்னஸ் கிங் ராதாகிருஷ்ணனோட மூத்த மருமகள். இந்த சொத்தை ஆள போறதே அவள்தான். உன்னை இதுவரைக்கும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறதே என் தங்கை என்கிறதால தான். இது மித்ரனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், உண்டில்லைன்னு பண்ணிட்டு தான் மறுவேலை பார்ப்பான். அவன் வருவதற்குள் இடத்தை காலி பண்ணு என்று வாயிலை காட்டினார். இல்ல அண்ணா, நம்ம அந்தஸ்து என்ன என்று திரும்ப ஆரம்பிக்க அப்பொழுதுதான் வந்த சனா, பணம் அந்தஸ்து எல்லாம் நாம பிறக்கும் போதேவா வருது? பணம் பணம் என்று ஓடித்தான் என் மித்துவை தொலைச்சிட்டு நிக்கிறேன் என்றார். என் மருமகள் போல நல்ல குணம் கொண்ட ஒருத்தர் இந்த அந்தஸ்து பணம் என்று இருக்கிறவங்கள யாரையாவது பார்க்க முடியுமா? இதுக்கு மேல நான் பேச விரும்பல என்று வாசல் பக்கம் கையை காட்டினார். வசந்தா அதற்கு மேல் அங்கு இருப்பாரா? அழுது கொண்டிருந்தவளை, மதி அழாத, மித்ரன் இப்போ வந்துருவான், அவன் இப்படி உன்னை பார்த்தா வருத்தப்படுவான்டா என்று அவள் கண்களை துடைத்து விட்டார். உன் ரூமுக்கு போ, காலையிலே தலை வலிக்குதுன்னு சொன்ன, ரெஸ்ட் எடு என்று அனுப்பி வைத்தார். மித்ரனுக்கு தன் மதி அழுவது தெரிந்தால் என்ன நடக்கும்? பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். மோகம் 8. விக்கி, மச்சி பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணு, பெரிய ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக சைன் பண்ணிட்ட, கண்டிப்பாக பார்ட்டி வேணும். சரி மச்சான், கண்டிப்பாக பண்ணிடலாம் என்று சிரித்தான் மித்ரன். சரி மச்சி, நான் கிளம்புறேன், நாளை பார்க்கலாம். வாடா, மதிக்கு அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன். மச்சான் நான் காரில் தான் வந்தேன், நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன். என்ன மச்சான் ஐஸ்கிரீம்லாம் என்ன ஒரே அஜால் குஜாலா? அட ஏண்டா நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற? நீங்க தான் கல்யாணம் வரைக்கும் கையை கட்டி போட்டுட்டீங்களே, இப்போ மட்டும் நீ கையை சும்மா வச்சிட்டு இருக்க. டே விக்கி, இவனை நம்பாதடா. சரி சரி மச்சான், ஃபீல் பண்ணாத, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான் என்று ஃபீல் பண்ணி பாவ்லா காட்டி ஓடிவிட்டான். மித்ரன் சிரித்து கொண்டே ஐஸ்கிரீம் பார்லர் போய் வாங்கிவிட்டு வீட்டிற்கு வந்தான். ஆனால் அவன் உயிர் அழுது கொண்டல்லவா இருக்கிறது. மித்ரன் வீட்டிற்குள் நுழைந்ததும் சனா அவனை நோக்கி வரவும் ஒன்றும் பேசாமல் நின்றான். சனா மித்ரனிடம் வசந்தா வந்தது முதல் அனைத்தையும் சொல்லி மதிக்கு தலைவலி என்று அனைத்தையும் சொன்னார். அவர் சொல்ல சொல்ல கோபத்தில் கைகளை மடக்கி கொண்டு வெளியே செல்ல முற்பட்டவனை கிருஷ்ணன் தடுத்தார். மித்து, அங்க போய் அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி மருமகளை போய் பார்ப்பா என்றார். அவள் முன்பே தலைவலி என்று சொன்னாள். இந்த அண்ணி இன்னும் என்னென்ன சொன்னாங்களோ, பாவம் பிள்ளை, அவளை போய் பாருப்பா என்றதும் தன் அறைக்கு சென்றான். அவன் அறையை திறந்து மெத்தையை பார்த்தான். அங்கும் அவள் இல்லை. பால்கனிக்கு வந்து ஊஞ்சலில் பார்த்தான். அங்கும் இல்லை என்று திரும்பியவன் மண்டியிட்டு தரையில் அப்படியே அமர்ந்தான். ஆதரவற்ற குழந்தை போல் வெறும் தரையில் கை கால்களை குறுக்கிக் கொண்டு அழுது வீங்கிய முகத்துடன் உறங்கியவளை பார்த்து சாரிடா மது என்று உள்ளம் கலங்கியவனாக தன் மதுக்குட்டியை அப்படியே படுத்து அணைத்து கொண்டான். சாரிடா மது, சாரி சாரி என்று ஜெபம் போல் முணுமுணுத்து கொண்டே அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். அவன் அணைக்கவும் திடுக்கிட்டு எழுந்தவள் அவனை கண்டு கொண்டு, ஏன் தான் நீங்க அப்போவே வரல? அந்த அம்மா எப்படியெல்லாம் திட்டினாங்க தெரியுமா? எனக்கு அழுகையா வந்துச்சு. மனசுக்குள்ளேயே உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீங்க வரவே இல்லை என்று அழுதாள். சாரிடா மது, இனி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்டா. இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அவங்க ஏதோ தெரியாம பேசிக்கிட்டாங்க அத்தான், விடுங்க, நீங்க கோபப்படாதீங்க. சும்மா விட்டுருவானா? சரி எழுந்துரு, உள்ள போகலாம் என்று அவளை தன் கைகளில் ஏந்தி கொண்டவன் உள்ளே வந்தான். அத்தான் கண்ணாடி கிட்ட கூட்டிட்டு போங்க என்றதும் அங்கு போய் நின்று இறக்கிவிட்டவன், என்னடா என் கூட சேர்ந்து நில்லுங்க. எதுக்குடா? உங்க அத்தை சொன்னது உண்மைதான் அத்தான். என்ன சொன்னாங்க? நான் உங்களுக்கு பொருத்தமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் கருப்பா இருக்கேன்னு அவளை தன் பக்கம் திருப்பியவன், மதுக்குட்டி இங்க என்ன பாரு. என்ன என்ன ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்னாகி கையோ காலோ இல்ல இந்த முகமோ சிதைந்து போனா என்னை விட்டுட்டு போயிடுவியா? அவன் வாயில் பட்டென்று அடி ஒன்று போட்டு, ஏன் அதான் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் எப்படி உங்களை விட்டுட்டு போவேன்? பின்ன என்னடா மதி, யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு நீ அழலாமா? நீ கருப்புன்னு யார் சொன்னா? இந்த ஒரு வாரத்திலேயே முன்னை விட என் மதுக்குட்டி எவ்வளவு கலராயிட்டாங்க தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் போனா நான் தான் உன் பக்கத்துல நிக்க முடியாது. அதெல்லாம் முடியாது, நான் உங்களை எப்பொழுதும் ஒட்டிக்கிட்டே தான் இருப்பேன் என்று அணைத்து கொண்டாள். அப்படியே அவளை தூக்கியவன் மெத்தையில் படுக்க வைத்து தானும் படுத்து கொண்டான். அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டவன் அவள் தலையை வருடி கொண்டே, மது, யார் எது சொன்னாலும் காதுல வாங்கக்கூடாது, சரியா? நான் தானே உனக்கு முக்கியம். அப்போ நான் ஏதாவது சொன்னாதான் நீ வருத்தப்படணும். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும் மதுக்குட்டி. அதனால அடுத்தவங்க ஏதாவது சொன்னா அதெல்லாம் கண்டுக்க கூடாது, சரியா? உங்க அத்தை தலைவலின்னு சொன்னாங்க, என்னடா ஆச்சு என்று அவள் நெற்றியை வருடி கொண்டான்.
ஆமா அத்தான், இப்போ ரொம்ப வலிக்குது. அழுதா இன்னும் தான் வலிக்கும். மதுக்குட்டி கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியா போயிடும்டா. தூங்க வைங்க என்றதும் அவளை தன்னோடு அணைத்து தட்டி கொடுத்தான். அவள் கண்கள் மூடியிருந்தாலும் ஏதோ யோசிக்கிறாள் என்று கருமணிகள் அசைந்து காட்டி கொடுத்தது. உடனே அவளின் இதழை சிறைப்பிடித்து சப்பி இழுத்து அவன் நாக்கை உள்ளே அனுப்பி அவள் நாக்கோடு சண்டையிட்டு கொண்டே அவளின் மாராப்பை உருவி ரவிக்கையை அவிழ்த்து திராட்சையை கைகளால் அழுத்தி கசக்கி அவள் உதட்டிலிருந்து பிரித்து கொண்டு திராட்சையை கவ்விக்கொண்டான். அவன் தரும் சுகத்தின் பிடியில் அனைத்தையும் மறந்து தன்னோடு அவனை அணைத்து கொண்டாள். அவளிடமிருந்து வந்த சீரான மூச்சுக்காற்று அவள் தூங்கிவிட்டதை உணர்த்த அவள் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு போர்வையை அவளுக்கு போர்த்திவிட்டவன் எழுந்து தன் அலைபேசியில் யாருக்கோ தொடர்பு கொண்டு பேசியவன் முகம் கோபத்தில் ஜொலித்தது. பின்பு கதவு தட்டப்பட யாரென்று பார்த்தான். முத்துதான் சாப்பாடு அடங்கிய ட்ரேயுடன் நின்றிருந்தான். அதனை வாங்கி கொண்டு சிறிது நேரம் அவனிடம் பேசியவன் உள்ளே வந்து டேபிளில் ட்ரேவை வைத்துவிட்டு மதியை அணைத்து கொண்டு படுத்தான். போனில் யாரிடம் பேசியிருப்பான்? அந்த ஜந்து வீட்டில் குண்டு வெடிக்குமா? மறுநாள் காலையில் அனைவரும் வீட்டில்தான் இருந்தனர். அத்தான், நான் கோதுமை பர்ஃபி செஞ்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. அங்கு சோஃபாவில் அமர்ந்து செய்தித்தாள் வாசித்து கொண்டிருந்த கிருஷ்ணனிடம், மாமா இங்க பாருங்க, ஒரு ஸ்வீட் செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவர் சாப்பிட்டு, ரொம்ப பிரமாதமா இருக்குமா, உங்க அத்தைக்கு இந்த மாதிரிலாம் செய்ய தெரியல, அவளுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுமா எப்படின்னு. சனா அவரை முறைத்து கொண்டே, இனி சுலோ குலோன்னு குலோப் ஜாமுன் கேட்டு வந்தீங்க அப்புறம் இருக்கு. ஐயோ நீ இருக்கிறத மறந்துட்டு வாய் விட்டுட்டேனா என்று நினைப்பதாக வெளியே சொன்னவர் மதியின் சிரிப்பிலும் சனாவின் முறைப்பிலும் கப்பென்று வாயை மூடிக்கொண்டார். மதி சிரித்து கொண்டே திரும்பியவள் அங்கு நின்றிருந்தவரை கண்டு கைகள் நடுங்க தன் கணவனை திரும்பி பார்த்தாள். மதி சிரித்ததை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் முகம் மாறவும் அவள் பார்க்கும் திசையில் பார்த்தவன் உடனே எழுந்து தன் மனைவியிடம் வந்து, ஸ்வீட் நல்லா இருக்கு மதி என்று அவளை அணைத்து அப்பொழுதுதான் வாசலை பார்ப்பது போல் பார்த்து, அடடே அத்தை வாங்க வாங்க, என்ன இவ்வளவு காலையிலேயே வந்திருக்கீங்க? அப்ப ஏதோ குட் நியூஸ் இருக்கு, வாங்க என் பொண்டாட்டி ஸ்வீட் செஞ்சிருக்கா, எடுத்து சாப்பிடுங்க.
வசந்தா ஆங்காரமாக, போதும் நிறுத்து மித்ரா என்றதும் கிருஷ்ணன் எழுந்து, என்ன வசந்தா, எதுக்கு அவன்கிட்ட இப்படி பேசுற? உன்னை ஸ்வீட் தானே சாப்பிட சொன்னான். ஏன் அண்ணா உனக்கு தெரியாதா? ஒன்றும் தெரியாத மாதிரி நிக்கிறானே உன் புள்ள, அவன்கிட்டயே கேளு. என்னப்பா மித்ரா, அத்தை என்ன சொல்றா? எனக்கு எப்படி தெரியும் அவங்க எதை பத்தி பேசுறாங்கன்னு? எங்க உணவு தொழிற்சாலை மூடினதே தெரியாதா உனக்கு? அது எப்படி தெரியாம இருக்கும்? ஏன்னா புகார் கொடுத்ததே நான் தானே. அதான் ஏன் கொடுத்த? நைட்டோட நைட்டா மூடிட்டானுங்க. இனி எல்லாத்தையும் சோதனை பண்ணிட்டு தான் திறக்க முடியும்னு சொல்றாங்க. பாருடா, நம்ம அரசாங்கம் நைட்டோட நைட்டா வேலை முடிச்சிருக்காங்க. பாராட்டக்கூடிய விஷயம்தான். எதுக்கு மித்ரா இப்படி பண்ணுன? உப்பை தின்னவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இந்த அன்றாடங்காட்சிக்காக என்று சொல்ல வந்தவரை நிறுத்துங்க என்று கத்தினான். என் பொண்டாட்டிக்கு நான் இருக்கேன், இனி எப்பொழுதும் இருப்பேன். நேத்து நீங்க பேசிட்டு போனதுக்கு தான் இப்போ இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியை மூட வச்சேன். இன்னும் 2 நாள்ல அவங்களே ஓபன் பண்ணிடுவாங்க. நீங்க என் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். என் வீட்டுக்கே வந்து என் பொண்டாட்டிக்கிட்டேயே அசிங்கமா பேசுவீங்க, நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அதான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் பண்ணினேன். இதே நீங்க தொடர்ந்து பண்ணினா உங்க மற்ற பிஸ்னஸையும் எப்படி முடக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் எனக்கு ஆள் இருக்கு. சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம் போகலாம். எல்லாம் உங்க அண்ணன் அண்ணியோட நிறுத்திக்கணும். என் பொண்டாட்டி இருக்கிற பக்கம் கூட நீங்க திரும்பக்கூடாது என்று மதியை அழைத்து கொண்டு மேலே தங்கள் அறைக்கு சென்று விட்டான். வசந்தா தன் அண்ணனிடம், பார்த்தீங்களா உங்க பிள்ளை எப்படி பேசிட்டு போறான்னு? நல்லா மயக்கி வச்சிருக்கா மாயக்காரி. இப்போதானே மித்ரன் சொல்லிட்டு போனான், திரும்ப மதுவை திட்டுற. நீ நேற்று மதிய பேசியதற்காகத்தான் அவன் இப்படி செஞ்சிருக்கான். இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் வந்த வழியே கிளம்பி விட்டார். ஆனால் உள்ளுக்குள் மதியை பொறுமி தள்ளினார். இங்கு அறையில் மித்ரனிடம் மதி, ஏன் அத்தான் பாவம் தானே அவங்க, நீங்க பேச பேச அவங்க முகத்துல பயத்தை பார்த்தேன், பாவம் அத்தான் அவங்க. உன்னை யாரும் பாவம்னு பார்க்கல, நீ எல்லாருக்கும் பாவம் பார்த்துட்டு இருக்க லூசு. நான் என்ன வேணும்னா பண்ணினேன்? என் பொண்டாட்டிய பத்தி என் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நீ இதெல்லாம் கண்டுக்க கூடாது மது. உன் அத்தானை மட்டும்தான் நினைக்கணும், சரியா? ம், சரி அத்தான். இங்கு சிவகாமி ராமரை நச்சரித்து கொண்டிருந்தாள். நல்லவள் போல் சென்னைக்கு போய் பிள்ளையை பார்த்துட்டு வருவோம் என்று.
நீ அங்க வந்து ஏதாவது ஏழரைய கூட்டுவ, நான் மட்டும் போயிட்டு வரேன் என்றவர் மித்ரனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். சென்னைக்கு தான் வருவதாக. அவனும் அனுமதி அளிக்க அன்றிரவே புறப்பட்டனர். ஆம், சிவகாமியும் தான். ராமர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஆனால் சிவகாமி கேட்கவில்லை. விடாபிடியாக தானும் கிளம்பினார். சரி, மாப்பிள்ளை பார்த்து கொள்வார் என்ற தைரியத்தில் ராமரும் கிளம்பினார். ஒரு குண்டு போய் இன்னொரு குண்டு வந்தது. டும் டும் டும். என்ன நடந்தது என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.